கழுத்துக்கும் கைக்கும் அட் அ டைமில் எக்ஸசைஸ் சொல்லி தரப்போகிறேன். கழுத்து வலிக்கும் யூஸ் ஆகும், கைக்கும் யூஸ் ஆகும். கழுத்து வலியில் என்னென்ன இருக்குன்னா, ஒரு கழுத்தில் எலும்பு தேய்மானம், கழுத்தில் ஸ்ட்ரெயின் ஆயிடுது, கழுத்தில் வந்து நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, ஜவ்வு வீங்கி இருக்கிறது, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, ஜவ்வு விலகி இருக்கிறது, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்க. Cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இந்த மாதிரி கண்டிஷன்ஸு தலை சுத்தலை கொடுக்கலாம், இம்பேலன்ஸ் கொடுக்கலாம், வாமிட் சென்சேஷன் வரலாம், காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு வரலாம், தாடியில் வலி வரலாம், செஸ்ட்லேயோ பிரஸ்ட்லேயோ வலிக்கலாம், இங்கே ஸ்டர்னம் ரிப்ஸு இங்கெல்லாம் வலிக்கலாம், காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் மாதிரி, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெப்பீசியஸ் வலி, முதுகில் வலி, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சேம் டைம் ஷோல்டர் கையை தூக்குனா வலி, கையை சைடில் கொண்டு போய் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போனா வலி, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சா வலி, நைட்டு அந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலி, இந்த மாதிரி இருக்கு இல்லைங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஷோல்டரில் பெயின் இருக்கிறவங்களுக்கும் டெஃபினட்டாக நான் சொல்கிற எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் அந்த எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறேன், சரிங்களா? ஷோல்டரில் மேலே வரைக்கும் தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போனால் வலி, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சா வலி, அப்புறம் நைட் அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அம்மை போடுற இடத்துல வலி. இது வந்து adhesive capsulitis, periarthritis or frozen shoulder, அந்த மாதிரி வலி வந்து ஒரு சர்வைக்கலில் கழுத்தெலும்பு தேய்மானத்தினாலையும் வருது. அதை தவிர சுகர் பேஷண்ட்ஸ்க்கு மெயினாக வருது. அது தவிர இந்த இடத்துல சின்னதாக இன்ஜுரி அடிபட்டுட்டாலும் வருது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொல்லித்தரது இப்போ ரெண்டு நோய்க்கும் சேர்ந்து இருக்கிற எக்ஸசைஸ் வந்து ஒன்று ரொட்டேஷன் கிளாக் வைஸ் 7, 3, 4, 5, 6, 7, rotation anti clock wise 7, 3, 4, 5, 6, 7, shoulder bracing 1, 2, 3, 4, 5, 6, 7. அப்புறம் கையை கோர்த்து மேலே 1, 2, 3, 9, 10, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Again 1, 2, 3, 9, 10, 5, 6, 7, 8, 9, 10, 1, 2, 9, 10, 1, 2, 3, 4, 5, 10, 4.
1 2 3 4 5 6 5, 1 2 3 4 5 6 7 8 9 6, 1 2 3 4 5 6 7 8 9 10 6, 1 2 3 4 5 6 7 8 9 10 7, 1 2 3 4 5 6 7 8 9 10 7, 1 2 3 4 5 6 7 8 9 10. இதை தவிர ஃப்ரோசன் ஷோல்டருக்கு படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் ஒரு ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஒன்று வந்து நான் free exercise, range of motion exercise இந்த மாதிரி. அடுத்தது வந்து ஸ்ட்ரெச்சிங்கு. இது ஒரு 7 தடவை பண்ணணும். இப்போ ஒரு 3 தடவை செஞ்சு காட்டுறேன். 1 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி 7. அப்புறம் இது 1. இதை வந்து ஸ்ட்ரெச்சிங், அதாவது 30 என்ற வரைக்கும் அமுத்தணும். 10 என்ற வரைக்கும் வச்சா ரேஞ்ச் ஆஃப் மோஷன் எக்ஸசைஸு. இப்போ வந்து 30 என்ற வரைக்கும் ஸ்ட்ரெச்சிங். 1 1 2 3 4, காதோடு சேர்த்து வச்சு அமுத்தணும். 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. அடுத்தது 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 counts rest விட்டுட்டு திரும்ப again 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 10 20 21 22 23 24 25 26 27 28 29 30. Again 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 25, 26, 27, 28, 29, 30. Okay, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி ஃப்ரோசன் ஷோல்டர்லேருந்து கண்டிப்பாக நம்ம frozen shoulder, adhesive capsulitis or பெரியார்த்ரைட்டிஸ்லேருந்து நம்ம டிசீஸ் ஃப்ரீயாக ஆகிக்கலாம், சிம்டம் ஃப்ரீயாக ஆகிக்கலாம். நம்ம அதுலேருந்து நான் க்யூர் ஆகி நார்மல் லைஃப்பை லீட் பண்ணலாம். நன்றி.